ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ARC FLASH reviews. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இலக்கிய சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம இலக்கிய சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்து அழகாக மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எது எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரியாவை மீட் பண்ணதான். நம்ம பிரியாவை மனசுக்குள்ளே மன அப்படியே மனக்கோட்டை கட்டி வாழ வச்சிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக்கை. நம்ம ஜானு வந்து எப்போ கார்த்திக் ரெடி ஆகி வருவான், போய் எப்போ மீட் பண்ணுறது அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஜானுவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இலக்கியாவும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து எப்படி எப்படியெல்லாம் பேசலாம், என்னென்னலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே மனப்பாடம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. என்னதான் பண்ணுறதோ, லவ் பண்ணாலே இதுதான் ப்ராப்ளம், என்ன பண்ணுறது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம கார்த்திக் வந்து அவகிட்ட எப்படிலாம் பேசி ப்ரப்போஸ் பண்ணுறது, எப்படி அவளை நம்ம வழிக்கு கொண்டு வர்றது அப்படின்னு பயங்கரமாக மாஸ்டர் பிளான் மாதிரி நல்லா யோசிச்சுட்டு இருக்காரு. நல்லா ரொமான்டிக்காக தான் இருக்குது. அடுத்ததாக என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம பிரியாவும் கோயிலுக்கு வர்றதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம அஞ்சலி எங்கே காணோம் தான் தெரியுங்க. அவங்களும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. என்னன்னா, எப்படியாவது கார்த்திக் வீட்டுக்கு மறுபடியும் போயிடணும், அங்கே இருக்கிற சொத்தெல்லாம் நாமளே அனுபவிக்கணும், இந்த இலக்கியாவை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு அவங்களும் அவங்க அம்மாவும் தனியாக ஒரு மாஸ்டர் பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, அந்த புத்தியெல்லாம் என்றைக்கும் மாற்ற முடியாது. சரி விடுங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததான் நம்ம இலக்கியாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி தான். ஃபோன் பண்ணிவிட்டு, ஏன் இலக்கியா இன்னும் ஏன் எங்கள் பிள்ளைக்கிட்ட நீ நான் தான் உன் அம்மான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கிட்ட நம்ம ரேவதி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பேச இலக்கியா பேசுறதெல்லாம் கது ஓரம் நின்று கௌதம் கேட்டுட்டு இருக்காரு. இலக்கியா பேசி முடிச்சு ஃபோனை வச்சதுமே கௌதம் வராரு. கௌதம் வந்து யார் இன்னும் ரெடி ஆகாமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்குறாரு. ரெடி ஆகிட்டு தான் வெளியே வந்துட்டு இருக்கேன் கௌதம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம இலக்கியா. உடனே நம்ம கௌதம் வந்துன்னு ஃபோனில் யார், ரேவதி அம்மா தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம கௌத நம்ம இலக்கியா வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க பயந்து பயந்து. இலக்கிய இலக்கியா ஏன் இவ்வளோ பயப்படுற, நான் ரேவதி அம்மான்னு தான் கேட்டேன், அதுக்கு ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுற அப்படின்னு கேட்குறாங்க. ஆம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம கார்த்திக் மேட்ரை தானே பேசணும். ஏன்னா நம்ம கார்த்திக் அப்படியே மன்மத மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்காருங்க. என்னன்னா கல்யாண மாப்பிள்ளை நல்லா கலகலன்னு இருக்க வேணாம், கல்யாணம் நல்லா தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம அஞ்சலி தான் அதில் என்ன ட்விஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியலங்க. சரி ஓகேங்க, அடுத்தது வீடியோவில் விவரிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுறேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Okay, bye bye, tata.